வணக்கம் நண்பர்களே. ரயில்வே குரூப் டி தேர்வில் கேட்கப்படும் மாதிரி கணக்குகள். ஒரு வேலையை நாற்பத்தெட்டு ஆண்கள் பதினேழு நாட்களில் முடிக்கிறார்கள். ஆறு நாட்களுக்கு பிறகு நாலு ஆண்கள் விலகிவிட்டால் எத்தனை நாட்களில் மீதி வேலையை முடிப்பர்? இதுதான் கேள்வி. இதற்கான விளக்கம், ஆண்கள் வந்து ஒரு வேலையை வந்து பதினேழு நா பதினேழு நாட்களில் முடிக்கிறாங்க. ஆறு நாட்களுக்கு பிறகு அப்படின்னா என்ன மீனிங்னா, பதினேழு நாளில் ஆறு நாள் போச்சுன்னா மீதி எத்தனை நாள்? பதினோரு பதினோரு நாள். இப்போ மீதி வேலையை வந்து இவங்க வந்து பதினோரு நாள் பார்க்கணும். யார்? ஆண்கள் வந்து நாற்பத்தெட்டு ஆண்கள் மீதி வேலையை எத்தனை நாள் பார்க்கணும் பாருங்களே, பதினோரு நாள் பார்க்கணும். ஆனால் நாலு ஆண்கள் வெளியேறி விட்டார்கள், விலகி விட்டார்கள் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நாலு ஆண்கள் விலகிவிட்டால் மீதி எத்தனை பேர் இருப்பாங்க? நாற்பத்தி நாலு பேர். அப்போ நாற்பத்தெட்டு பேர் மீதி வேலையை வந்து பதினோரு நாட்கள் முடிக்கணும்னு சொன்னால் அதே வேலையை நாற்பத்தி நாலு பேர் பார்க்கணும். அப்போ எத்தனை நாள் முடிப்பாங்க அப்படின்னா, ஆட்கள் குறையும் போது நாட்கள் வந்து இன்க்ரீஸ் ஆகும், கூடும். அப்போது ஆப்போசிட் இருந்தால் அப்படியே போடலாம். அப்போது நாற்பத்தெட்டு பை நாற்பத்தி நாலு இன்ட்டு பதினொன்று. அப்போ பதினொன்று நா பதினொன்று வந்து நாற்பத்தி நாலில் ஒருத்தமாக்கு நாலு கிடைக்கும். நாலு வச்சு மேலே பெருக்கணுமாக்கு பன்னெண்டு கிடைக்கும். இப்போ மீதி வேலையை எத்தனை நாட்களில் முடிப்பார்கள் அப்படின்னு சொன்னால் பன்னிரெண்டு நாட்களில் முடிப்பார்கள். இதுதான் முதல் கேள்விக்குரிய விடை. இரண்டாவது கேள்வி, வர்க்கம் மூலம் காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அறுபதாயிரத்தி ஐநூற்றி பதினாறு. இப்போ அறுபதாயிரத்தி ஐநூற்றி பதினாறு நார்மல் மெத்தடில் எப்படி செய்வேன்னு பார்ப்போம். நார்மல் மெத்தடில் வந்து அறுபதாயிரத்தி ஐநூற்றி பதினாறில் ரைட் சைட்லேருந்து ரெண்டு ரெண்டு டிஜிட்டாக நீங்கள் கமா போட்டிங்கனாக்கா நம்மளுக்கு என்ன கிடைக்குது? ஆறுன்னு வருது. ஆறு மட்டும் தனியாக இருக்கு இல்லையா? அப்போ நான் ஆறுக்குள்ளே எதனுடைய ஸ்கொயர் இருக்குன்னா ரெண்டு ஸ்கொயர் இருக்கும். இப்போ ரெண்டுக்கு இங்கிட்டு ரெண்டு போடுங்க, மேலே ரெண்டு போடுங்க. இப்போ ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு. ஆறுலேருந்து நாலு கழிச்சுமாக்கு ரெண்டு. திருப்பி ஜீரோ ஃபைவ் மேலே இருக்கு இல்லையா, அது கீழே இறக்கிருங்க. ஜீரோ ஃபைவ் கீழே இறக்கினா ரெண்டு ஜீரோ அஞ்சு, இரநூத்தி அஞ்சு இருக்குது. இப்போ மேலே ரெண்டு இருக்குல்லையா, ரெண்டு ரெண்டால் பெருக்கு நமக்கு நாலுன்னு வரும். அப்போ அந்த நாலோட இந்த சைடில் போட்டுக்க, ரைட் சைடில் போட்டுக்குவாங்களே, நாலு பக்கத்தில் நாலு போட்டால் நாலால் தான் பெருக்கணும். இப்போ நூற்றி எழுபத்தாறு கிடைக்குது இல்லையா? இப்போ நாற்பத்தி நாலு இன்ட்டு ஆறு நூற்றி எழுபத்தாறு.
அப்போது அது ஏன் அந்த நூற்றி எழுபத்தாறு போடுறோம், ஏன் நாலு அஞ்சு போடக்கூடாதுன்னா நாலு போட்டு அஞ்சு இன்ட்டு அஞ்சு போட்டிங்களாக்க இரநூத்தி அஞ்சுக்கு மேலே மேலே போயிடும். இப்போ அப்படி போடக்கூடாது. அப்போ அதனால் இரநூத்தி அஞ்சுக்குள்ளதே வரும் அந்த வேல்யூ. அப்போ நாலு நாலு போட்டால் தான் வருது. இப்போ நாற்பத்தி நாலு இன்ட்டு நாலு, அப்போ இங்கே நாலு மேலே நாலு போட்டுடணும், எவ்வளோ நூற்றி எழுபத்தாறு. இப்போ இரநூத்தி அஞ்சுலேருந்து நூற்றி எழுபத்தாறு கழிச்சிட்டமாக இருபத்தி ஒம்பது, இருபத்தொம்போது மேலேருந்து பதினாறு கிலோ இறக்கிருக்குங்க. அப்போ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. இப்போ மேலே நம்மள இருபத்தி நாலு தானே இருந்திருக்கும். அப்போ இருபத்தி நாலு ரெண்டாவது பார்க்கணும் நாற்பத்தெட்டு. இப்போ நாற்பத்தெட்டு பக்கத்தில் என்ன நம்பர் போகிறீங்களோ அதே நம்பர் தான் போடணும். இப்போ நாற்பத்தெட்டு போட்டு ஆறு போட்டு ஆறால் பெருக்குனா நம்மளுக்கு என்ன கிடைக்குது அப்படின்னா ரெண்டாயிரத்தி நூ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு கிடைக்குது. அப்போ ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு. இப்போ இங்கேயும் ஆறு போடணும், மேலேயும் ஆறு போடணும். இப்போ ஜீரோ. அப்போ எவ்வளோ வந்து இரநூத்தி நாற்பத்தாறு தான் கிடைக்கும். அப்போ இதனுடைய ஸ்கொயர் என்னன்னா ஸ்கொயர் ரூட் அறுபதாயிரத்தி ஐநூற்றி பதினாறுக்கு ஸ்கொயர் ரூட் எவ்வளோன்னா இரநூத்தி நாற்பத்தி ஆறு. இதுதான் விடை. ஷார்ட்கட்டில் எப்படி பண்ணுறது, குயிக்காக பார்த்தோன்னு செய்யணும் அப்படின்னு சொன்னால் இந்த யூனிட் பிளேஸும் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும். யூனிட் பிளேஸ் ஒன் ஸ்கொயர் வந்து ஒன்று, two square four, three square nine, four square six, five square five, six square six, seven square nine, eight square four, nine square one. இது தெரிஞ்சால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்போ என்ன செய்வேன்னா இங்கே பாருங்களேன், அறுபதாயிரத்தி அறுநூற்றி பதினாறு இருக்கு இல்லையா, அதில் மொதல் நம்பர் இலக்கு இருக்குல்லையா, யூனிட் பிளேஸ் என்ன இருக்குது பாருங்கள், ஒற்றை இலக்கம் ஆறுன்னு இருக்குது. அப்போ ஆறு இதில் வரும், நாலு ஸ்கொயர்டு ஆறு, ஆறு ஸ்கொயர்டு ஆறு. அப்போ நம்மளுக்கு என்ன யூனிட் பிளேஸ் என்ன வரும்னா நாலு வரலாம், ஆறு வரலாம். எது ஸ்கொயர் ரூட் எடுத்த மாதிரி. அப்போ நாலு ஆறு தான் வரும், எதுன்னு சொல்ல முடியாது. அப்போ இந்த பதினாறு விட்டு மீதி நம்மகிட்ட என்ன இருக்குது, அறநூற்றி அஞ்சு இருக்கு இல்லையா, அறநூற்றி அஞ்சுக்குள்ளே எதனுடைய ஸ்கொயர் இருக்குன்னு பார்க்கணும். அறநூற்றி அஞ்சுக்குள்ளே எதனுடைய ஸ்கொயர்னா இருபத்தி நாலு ஸ்கொயர் ஐநூற்றி எழுபத்தாறு, இருபத்தஞ்சி ஸ்கொயர் எவ்வளவு அறநூற்றி இருபத்தஞ்சு. அப்போ நம்மளுக்கு எதுக்குள்ளே வரும், இருபத்தஞ்சி வராது. அப்போ இருபத்தி நாலு ஸ்கொயர் தான் வரும். இப்போ இருபத்தி நாலு ஸ்கொயர் வந்து ஐநூற்றி எழுபத்தாறு. அப்போ இங்கே பாருங்கள், இந்த போட்டிருக்கீங்க இல்லையா, கோடு போட்டிருக்கீங்க இல்லையா, அப்போ இருபத்தி நாலு போட்டுக்கோங்க. அப்போ என்ன ஆன்சர் வரலாம், இருபத்தி நாலு அங்கிட்டு நாலு, அப்போ இரநூத்தி நாற்பத்தாறு வரலாம். இருபத்தி நாலு இங்கிட்ட ஆறு இருக்கு இல்லையா, அப்போ இரநூத்தி நாற்பத்தாறு வரலாம். இப்போ இந்த ரெண்டு ஆன்சர், ரெண்டுக்குள்ளே தான் ஆன்சர். அப்போ இந்த ரெண்டில் எது ஆன்சர்னு பார்க்கறதுக்குன்னா இருபத்தி நாலு, அதுக்கு அடுத்த நம்பர் என்னது இருபத்தஞ்சி, ரெண்டு பேருக்குன்னா அறநூறு வருது. இந்த அறநூறு வேல்யூ வந்து நம்மகிட்ட அங்கே என்ன இருக்குது, அறநூற்றி அஞ்சு இருக்கு இல்லையா, அந்த ரெண்டு டிஜிட் விட்டுட்டு மீதி. அப்போது இந்த அறநூறோட அந்த அறநூற்றி அஞ்சு பெருசாக இருக்கிறனால இந்த ரெண்டு நம்பர் எது பெருசோ அதே ஆன்சர்னு அர்த்தம். இப்போ இரநூத்தி நாற்பத்தி நாலு இரநூத்தி நாற்பது எது பெருசு, இரநூத்தி நாற்பத்தாறு. அப்போ அது இதனுடைய விடை என்னன்னாக்க இரநூத்தி நாற்பத்தாறு. ஸோ நீங்கள் இப்படி ஷார்ட்கட்லேயும் போடலாம், அல்லது நார்மல் மெத்தடு மேலே போட்டோம்லே அப்படி போடலாம். இது வந்து நார்மல் மெத்தடு, கீழே இருக்கிறது வந்து ஷார்ட்கட் மெத்தட். அடுத்த கேள்வி, X plus Y equal to மூணு, எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு என்றால் X square plus Y square மதிப்பு எண் காண்க அப்படின்னு கொடுத்துருக்காங்க. விளக்கம் வந்து எக்ஸ் ப்ளஸ் ஒய் வந்து மூணு, எக்ஸ் ஒய் ஈக்குவல் டு ரெண்டு அப்படின்னா ஏதாச்சும் ரெண்டு நம்பர் எடுத்து பார்க்கணும் நீங்கள். இப்போ ரெண்டு ப்ளஸ் ஒன்று ரெண்டையும் கூட்டுங்களே மூணு, ரெண்டு இன்ட்டு ஒன்று ரெண்டு. இப்போ எக்ஸோட வேல்யூ ரெண்டு, ஒய்யோட வேல்யூ ஒன்று.
இப்போ எக்ஸ் போல் ரெண்டுன்னு போடுங்க, ஒய்க்கு போல் ஒன்றுன்னு போடுங்க. அப்போ எக்ஸ் ஸ்கொயர்னா ரெண்டு ஸ்கொயர் ப்ளஸ் ஒய் ஸ்கொயர்னா ஒன்று ஸ்கொயர், ரெண்டு ஸ்கொயர்னா நாலு ப்ளஸ் ஒன்று ஸ்கொயர்னா ஒன்று. அப்போ நாலு ப்ளஸ் ஒன்று அஞ்சு. இப்போ இதனுடைய விடை என்னன்னாக்கா அஞ்சுன்னு அர்த்தம். அடுத்த நாலாவது கேள்வி இருபது இருபத்தெட்டு நூற்றி அஞ்சு நூற்றி எட்டு இட்டு மீச்சிமா காண்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ என்ன செய்யணாக்க முதல் டானாவத்தல் எல் டிவிஷன் போடணும். முதல் ரெண்டாவது தான் வகுக்கணும். ஏன்னா மிகச்சிறிய பகா எண்கள் ரெண்டு தானே, அப்போ அதுலேருந்தே ஸ்டார்ட் பண்ணணும். ரெண்டாவது வகுத்த முதல் ரெண்டாவது வகுத்துனா பத்து பதினாலு நூற்றி அஞ்சு ஐம்பத்தி நாலு வருது. ஏன் நூற்றி அஞ்சு அப்படியே போட்டால் ரெண்டாவது வகுக்காது, அதனால் அப்படியே போட்டோம். திருப்பி ரெண்டாவது வகுத்தமாக்கும் அஞ்சு ஏழு நூற்றி அஞ்சு இருபத்தேழு. திருப்பி அஞ்சால் வகுத்தமாக்கும் ஓரஞ்சு அஞ்சு ஏழு வகுக்காது, நூற்றி அஞ்சு ரெண்டால் வகுக்கும் இருபத்தொன்று இருபத்தேழு சாரி அஞ்சால் வகுக்கும் இருபத்தேழு அஞ்சால் வகுக்காது அப்படியே போட்டேன். திருப்பி ஏழால் வகுக்கணும். ஏழால் வகுத்தமாக்கும் ஓரேழு ஏழு மூவேழு இருபத்தொன்று இருபத்தேழு ஏழால் வகுக்காது. திருப்பி மூணால் ரெண்டுமே வகுக்கும், ஒரு மூணு மூணு ஒம்பத்தி மூணு இருபத்தேழு. அப்போ இந்த இந்த ஃபேக்டர்ஸ் இருக்கு இல்லையா, இதை ஃபுல்லாக எடுத்து பெருக்கணும். ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு அஞ்சு இன்ட்டு ஏழு இன்ட்டு மூணு. இந்த பக்கம் என்ன இருக்குது, ஒன்றுன்னு இருக்கு இல்லையா, சாரி இந்த பக்கம் ஒம்பது இருக்கு இல்லையா, ஒம்பது போடணும். அப்போ எல்லாத்தையும் பெருக்கணும். அதனுடைய மீச்சிம அளவு மூவாயிரத்தி இரநூத்தி எண்பது. ஸோ இதே மீச்சிம கண்டுபிடிக்கிற மெத்தட், நார்மல் மெத்தடு. ஷார்ட்கட்லாம் இருக்குது, பார்க்கலாம். இதை முதல் எப்படின்னு படிச்சுக்கோங்க. அடுத்து ஐந்தாவது கேள்வி, ஒருவர் ஐம்பதனாயிரத்தை வருடத்திற்கு பன்னிரெண்டு சதவீதம் கூட்டு வட்டிக்கு ஆறு மாதங்களுக்கு வாங்குகிறார். அவர் மூணு மாதங்களுக்கு ஒரு முறை வட்டி கொடுத்தால் அவர் கொடுத்த மொத்த பணம் எவ்வளவுன்னு கேட்டிருக்காங்க. விளக்கம் வந்து ஒரு வருடத்துக்கு வட்டி வீதம் எவ்வளவு, பன்னிரெண்டு சதவீதம். அரை வருடம் என்ன ஆறு மாதங்களுக்கு தான் சொல்லியிருக்காங்க. அப்போ அரை வருஷத்துக்கு எவ்வளவு, ஆறு சதவீதம். அப்போ மூணு மூணு மாதம் கொடுத்தா போதும்னு சொல்லியிருக்காங்க. அப்போ மூணு மாதங்களுக்கு பார்க்கணும். அதில் பாதி மூணு சதவீதம். அப்போ மூணு மாதத்துக்கு ஒருக்கா வட்டி எவ்வளோ கொடுக்கணும், மூணு மூணு சதவீதம் கொடுக்கணும். சூத்திரமெல்லாம் இருக்குது, ஆனால் சூத்திரம் போட வேணாம். சூத்திரம் போட்டிங்கன்னா ரொம்ப டைம் ஆகும். ஒன்லி ஷார்ட்கட் தான் பண்ணணும். அப்போ முதல் மூணு மாதத்துக்கு வட்டி எவ்வளவு அப்படின்னா ஐம்பதாயிரத்துக்கு வந்து நீங்கள் என்ன பார்க்கணும், மூணு சதவீதம் தானே வேணும். அப்போ ஒரு பர்சன்டேஜ் எவ்வளவுன்னா ஐம்பதாயிரத்துக்கு ஒம்பது ஒரு பர்சன்டேஜ் ஐநூறுரூவா. அப்போ மூணு பர்சன்டேஜுக்கு என்ன வந்துடும், ஆயிரத்தி ஐநூறுரூவா. அப்போ முதல் மூணு மாதத்துக்கு வட்டி வந்து ஆயிரத்தி ஐநூறு. இரண்டாம் மூணு மாதத்துக்கு வட்டி வந்து வாங்கினூறுவாய்க்கு அதே ஆயிரத்தி ஐநூறு தான், ப்ளஸ் வட்டிக்கு வட்டி கொடுக்கணும், கூட்டு வட்டி இல்லையா. இப்போ ஆயிரத்தி ஐநூறுக்கு ஒரு பர்சன்டேஜ் பதினஞ்சு ரூபா, ரெண்டு சதவீதம் புள்ளி வச்சா அதுக்கு பிறகு ஒரு பர்சன்டேஜ். அப்போ மூணு பர்சன்டேஜ் நாற்பத்தஞ்சு ரூபா. அப்போ எவ்வளோ, மூவாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரூபா. கூட்டு வட்டி அளவு ரூபாய் மூவாயிரத்தி நாற்பத்தஞ்சு. இப்போ மொத்த தொகை எவ்வளோனா முதல் ப்ளஸ் கூட்டு வட்டி ரெண்டும் சேர்ந்தா மொத்த தொகை. அப்போ ஐம்பதாயிரம் ப்ளஸ் மூவாயிரத்தி நாற்பத்தஞ்சு ரெண்டையும் கூட்டினா ஐம்பத்தி மூவாயிரத்தி நாற்பத்தஞ்சு. அடுத்த கேள்வி, ஆறு மைனஸ் முப்பத்தாறு இன்ட்டு மூணு மைனஸ் வகுத்தல் ஆறு ப்ளஸ் அஞ்சு மதிப்பு காணுன்னு கேட்டிருக்காங்க. விளக்கம் வந்து மைனஸ் இருக்குது, இன்ட்டு இருக்குது, வகுத்தல் இருக்குது, ப்ளஸ் இருக்குது. இந்த போர்டு மாஸ் ரூல்னு ஒரு பேசிக் ரூல்ஸ் இருக்குது. அது தெரிஞ்சு அந்த அது அந்த மூணு தான் போடணும், வேறு மாதிரி போட்டுறக்கூடாது. முதல் என்ன செய்யணும், வகுத்தல் தான் வரும்.
வகுத்தல்னா வகுத்துட்டேன் கீழே ஆறு கீழே கொண்டு வந்துட்டுப்பாங்களே. இப்போ ஆறு வச்சு இப்போ முப்பத்தாறு அடித்தா ஆறு, இப்போ ஆறு மைனஸ் ஆறு இன்ட்டு மூணு ப்ளஸ் அஞ்சு. அப்போ மைனஸாக ப்ளஸ்ஸாக இன்ட்டானா இன்ட்டு தான் அடுத்து பண்ணணும். அப்போ ஆறு மூணா பதினெட்டு, ஆறு மைனஸ் பதினெட்டு ப்ளஸ் அஞ்சு. அப்போ ஆறும் ப்ளஸ் பதினெட்டு மைனஸ் வந்து பதினெட்டு வருது, ப்ளஸ் அஞ்சுன்னு வருது. முதல் ப்ளஸ் ப்ளஸையும் கூட்டுங்க. ஆறு ப்ளஸ் அஞ்சு பதினொன்று, பதினொன்று பதினொன்று மைனஸ் பதினெட்டு மைனஸ் ஏழு. இப்போ இதனுடைய விடை வந்து மைனஸ் ஏழுன்னு அர்த்தம். அடுத்து ஒரு பொருளை எட்டு சதவீத லாபத்திற்கு ரூபாய் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு விற்றால் அதில் வாங்கிய விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போ வாங்கிய விலை விளக்கம் வந்து என்னது, வாங்கிய விலை வந்து நூறுன்னு வச்சுக்கோங்க, நூறு சதவீதம், லாபம் வந்து எட்டு சதவீதம், விற்ற விலைன்னா என்னது, வாங்கிய விலை ப்ளஸ் லாபம் ரெண்டையும் கொண்டாந்து விற்ற விலை. விற்ற விலை வந்து எவ்வளோனா நூற்றி எட்டு சதவீதம்னு வச்சுக்கணும். அப்போ வாங்கிய விலை தான் கேட்குறாங்க. அப்போ வாங்கிய விலை ஈக்குவல் டு ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பை நூற்றி எட்டு. ஏன் போட்டோம்னாங்க நூற்றி எட்டு சதவீதம் தான் அவ்வளோ ரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா. நம்மளுக்கு தேவையானது நூறு சதவீதம் இன்ட்டு நூறு. இப்போ நூற்றி எட்டை வச்சு அடிச்சிங்களாக்க இருபத்தி நாலு கிடைக்கும். இருபத்தி நாலு இன்ட்டு நூறு ரெண்டாயிரத்தி நானூறு. அப்போ வாங்கி விலை என்னன்னா ரூபாய் ரெண்டாயிரத்தி நானூறு. இதனுடைய விடையும் இதே தான். அடுத்து எட்டாவது கேள்வி, இருபத்தெட்டு புள்ளி நா ரெண்டு கிலோ எண்ணெயின் விலை வந்து ரூபாய் பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி புள்ளி ஒம்பது ரெண்டு என்றால் எட்டு புள்ளி அஞ்சு கிலோ எண்ணெயின் விலை என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போ எட்டு புள்ளி அஞ்சு கிலோவின் விலை அப்படின்னா எட்டு புள்ளி அஞ்சு கிலோவின் விலை ஈக்குவல் டு இருபத்தி நாலு புள்ளி ரெண்டு கிலோவுக்கு அவ்வளோ ரூபா, பன்னெண்டாயிரத்தி ஐநூற்றி இருபத்தஞ்சி ரூபா ஒம்பது ரெண்டு பைசா இன்ட்டு எட்டு புள்ளி ரெண்டு. இதை அடிச்சு கொடுத்தோமா நம்மளுக்கு என்ன கிடைக்குன்னா நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஆறு. இப்போ இதனுடைய விடை வந்து நாலாயிரத்தி முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது புள்ளி ஆறு. இங்கே அடி அடிக்கிறதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கலாம், அது ஷார்ட்டாக பண்ணுறதுக்கு நீங்கள் பார்த்துக்கணும். அதே நேரத்தில் இந்த ஆன்சர்லையுமே உங்களுக்கு வந்து டிஃப்ரென்ஸ் நிறையா இருக்கும். நீங்கள் அப்ராக்சிமேஷன் போட்டாலே போதும், உங்களை வந்து உங்களுக்கு கன்ஃபியூஸ் பண்ணுறதுக்கு மாதிரி தான் கொடுக்குறாங்க. பட் ஈஸியான சம். ஓகே நண்பர், அடுத்து என்ன என்னென்னா எந்த சிறிய எண்ணை ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டை வகுத்தால் வர்க்கமாகும் கேட்டிருக்காங்க. அப்போ இந்த டானா வகுத்தல் நீங்கள் போடணும். ஆயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு வந்து முதல் ரெண்டால் வகுக்குங்க, அப்புறம் ரெண்டால் வகுக்கணும், ரெண்டால் வகுக்கணும், ரெண்டால் வகுக்கணும், ரெண்டால் வகுக்கணும், அப்புறம் நாற்பத்தொம்பது வந்துடும், ஏழால் வகுக்கணும், ஏழு இன்ட்டு ஏழு. அப்போ இந்த வர்க்கத்தை வந்து இந்த ஃபேக்டர்ஸ் பண்ணி எழுதுங்க. ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ஏழு இன்ட்டு ஏழு. அப்போ ரெண்டு ஏழுக்கு ஒரு ஜோடி இருக்குது, ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ஜோடி இருக்குது, ரெண்டு ரெண்டுக்கு ஒரு ஜோடி இருக்குது, ஒரே ஒரு ரெண்டுக்கு மட்டும் ஜோடி கிடையாது. அப்போ இது வகுத்துட்ட பார்க்க அதனால் வர்க்கமாயிரும். அதனால தான் இந்த ஆன்சர் என்னன்னாக்க ரெண்டே வகுத்தால் வர்க்கமாகும். ஸோ இதனோட விடை என்ன அப்படின்னா ரெண்டுன்னு அர்த்தம். அடுத்து பத்தாவது கேள்வி, பின்வரும் எண்களில் எது வர்க்க மூலம் கிடையாது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு நார்மலாக போட்டிங்களாக்கா அஞ்சு நி ஒரு மூணு ச மூணு நிமிஷத்துக்கு மேலே ஆகும். ஏன்னா நான் ஒவ்வொன்றுக்குமே நீங்கள் வர்க்கம் கண்டுபிடிச்சி செய்யணும். அப்படி கண்டுபிடிக்க அவசியம் கிடையாது. முதல் வந்து இந்த யூனிட் பிளேஸ் மட்டும் நீங்கள் பார்த்துக்குங்க. பாருங்களா, ஒன்றுக்கு ஒன் ஸ்கொயருக்கு ஒன்று இந்த மாதிரி இருக்கு இல்லையா, இதே யூனிட் பிளேஸ். இந்த யூனிட் பிளேஸ் தெரிஞ்சால் போதும். ஏன்னா நம்ம ஒரு நம்பரை ஸ்கொயர் பண்ணால் நம்மளுக்கு என்னென்ன கிடைக்கும்னா, ஒரு எண் வர்க்கம் எண் என்றால் அந்த எண்ணின் கடைசி இலக்கம் ஒன்று நாலு அஞ்சு ஆறு ஒம்பது இது மட்டும்தான் வரும், வேறு நம்பர் வராது.
ஆனால் நம்மளோட ஆன்சர் என்ன கொடுத்துருக்காங்கன்னா நாலு கொடுத்துருக்காங்க இல்லையா? இப்போ நாலாயிரத்தி நானூற்றி எண்பத்தொம்போதுக்கு ஒம்பது யூனிட் பிளேஸு அப்போ வரும், இது வர்க்கம். இதில் ஆயிரத்தி இருபத்தி நாலுக்கு நாலு, இதுவும் வர்க்கம். ரெண்டாயிரத்தி நூற்றி பதினாறுக்கு ஆறு வருது இல்லையா, இதுவும் வர்க்கம். அவங்க ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பதுக்கு வந்து ஜீரோ இருக்குது யூனிட் பிளேஸ். ஜீரோ பாருங்களேன், யூனிட் பிளேஸில் வந்து ஸ்கொயர் பண்ணால் எந்த நம்பருமே ஜீரோ வராது. அப்போ இதுக்கான விட என்னன்னாக்கா ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது. ஸோ இதே ஏழாயிரத்தி நாற்பது ஏழாயிரத்தி நானூற்றி நாற்பது. நண்பர்களே, இந்த வீடியோ பார்த்தோன்னே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறையா வீடியோஸ் போடுறோம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் வரும். அந்த பெல் பட்டனை அமுக்குனீங்கனாக்கா உங்களுக்கு டெய்லி நோட்டிஃபிகேஷன் நாங்கள் வீடியோ போட்டோன்னே இம்மீடியட்டாக உங்களுக்கு வந்துடும். டெய்லி மூணு நாலு வீடியோ போட்டுட்ருக்கோம். ஜிகேஓ போடுறோம், கரண்ட் அஃபேர்ஸ் போடுறோம், தமிழ் போடுறோம். டிஎன்பிஎஸ்சிக்கு மேத்ஸ் வந்து டிஎன்பிஎஸ்சிக்கு யூஸ் ஆகும், ரயில்வேக்கெலாம் யூஸ் ஆகும். அந்த மாதிரி ஷார்ட்கட்டில் போடுறோம். ஏதாவது சந்தேகம் இருந்தால் தாராளமாக கேட்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நிறையா பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிவிட்டு கமெண்ட்ஸ் பண்ணி கொடுங்க, லைக் கொடுங்க. ஏதாச்சும் லைக்கு டிஸ்லைக் எது கொடுத்தாலும் பரவாயில்ல, நீங்கள் நல்லா இருந்தால் கண்டிப்பாக லைக் கொடுங்க. நன்றி, வணக்கம், வெற்றி பெற வாழ்த்துக்கள். நன்றி.